ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பகுபத உறுப்பிலக்கணம். இந்த பகுபத உறுப்பிலக்கணம் வந்து ஆறு இருக்குது. பகுதி, சந்தி, சாரியை, இடைநிலை, விகுதி. ஒரு சொல்லு கொடுத்துருந்தாங்கன்னா அதில் முதலில் வரக்கூடியது பகுதி, அடுத்து வரக்கூடியது சந்தி, சாரியை, அடுத்து இடைநிலை, விகுதி. விகுதி தான் கடைசியாக வரும். இந்த ஆறுமே வந்து பகுபத உறுப்பிலக்கணத்தில் வரக்கூடியது. இதில் இந்த இடைநிலை இருக்கு இல்லையா, அது வந்து ரெண்டு இருக்குது. இத்துன்னு வந்ததுன்னா இறந்த கால இடைநிலை, இப்பு இவ்வுன்னு வந்துச்சுன்னா அவை எதிர்கால இடைநிலை அப்படின்னு எழுதணும். அடுத்து இறுதியாக வரக்கூடிய இந்த விகுதி வந்து பெயரெச்ச விகுதி, வினையெச்ச விகுதி. அதாவது ஒரு சொல்லினோட இறுதியில் ஆ என்ற ஓசையோட முடியும் போது அவை பெயரெச்ச விகுதி. அதுவே ஈ ஊல முடிஞ்சதுன்னா வினையெச்ச விகுதி. இது ஆ வந்தால் பெயரெச்ச விகுதி கிடையாது, அந்த ஓசையில் முடியணும். ஈ உ என்ற ஓசையோடு முடியும் போது அவை வினையெச்ச விகுதி. உங்களுக்கு எடுத்துக்காட்டு பார்க்கும்போது தான் தெரியும். எடுத்துக்காட்டு பார்க்கலாம் வாங்க. அடுத்து பகுபத உறுப்பிலக்கணத்தில் எடுத்துக்காட்டு பாருங்க. இது பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே புரியும். உரைத்த கொடுத்துருக்காங்க இல்லையா, முதல்ல இதை பிரிக்கணும். இந்த பிரிக்கிறதுக்கு ஒரு மார்க்கு, இதை எடுத்து எழுதும்போது அதுக்கு ஒரு மார்க்கு, மொத்தம் இரண்டு மதிப்பெண்கள் பகுபத உறுப்பிலக்கணத்துக்கு. இதை ஃபஸ்ட்டு நம்ம பிரிப்போம். உரைத்த, இதில் வரக்கூடிய பகுதி வந்து கட்டளை பொருளில் இருக்கணும். உரைத்தனா உரை, இது வந்து பகுதி உரை. அடுத்து இத்து எழுதியாச்சு, பகுதிக்கு அடுத்து வரக்கூடியது இத்து, மெய் எழுத்துக்கள். அடுத்து இந்த தாவை வந்து இத்து கூட்டல் ஆன பிரிச்சிருக்கோம். இப்போ எடுத்து எழுதலாம். உரை அப்படின்றது பகுதி, இத்து சந்தி, அதாவது ப பகுதிக்கு அடுத்து வரக்கூடியது சந்தி, அடுத்து வரக்கூடிய இத்து வந்து இத்து எதில் வரும்? இறந்த கால இடைநிலையில் வரக்கூடியது. அப்போ இத்து வந்து இறந்த கால இடைநிலை. ஆ அப்படின்றது ஆ வந்து பெயரெச்ச விகுதியில் வரக்கூடியது. அதே போல் அடுத்து பாருங்க, வருக. வருகவை கட்டளை பொருள் எப்படி பிரிக்கணும்னா வா அப்படின்னு பிரிப்போம். ஆனால் சொல் வழக்கில் வந்து வரு அப்படின்னு தான் வரும். அப்போ அதை வந்து நம்ம ப்ராக்கெட்டில் எழுதிக்கிறோம். அடுத்தது கா, காவை வந்து அப்படியே எழுதிக்கிறோம். அப்போ வா, இங்கே வரு ப்ளஸ் கா. வா அப்படின்றது பகுதி, வரு என குறுகியது விகாரம்.
அடுத்தது இது வந்து விகுதி, இறுதியில் முடியக்கூடியது விகுதி இல்லையா? அப்போ கா வந்து என்னது? நம்ம இலக்கணத்தில் பார்த்துருப்போம் இல்லையா? கால முடியக்கூடியது வியங்கோள் வினைமுற்று விகுதி. புரிஞ்சுதுங்களா? அடுத்து பாருங்க, மலைந்து. ஃபர்ஸ்ட் கட்டளை பொருளை சொல்லுங்க. மலைந்து வந்து மலை, மலை எழுதியாச்சு. அடுத்தது இந்து. இந்து வந்து நம்ம எப்படி பிரிக்கணும்னா இத்து பிராக்கெட்ல இந்துன்னு பிரிக்கணும். அனைத்துக்குமே இது இதே போல தான் வரும். தூவை வந்து இத்து கூட்டல் ஊ, தூ, தூவை வந்து இத்து கூட்டல் ஊன்னு பிரிக்கிறோம். இதில் மலை அப்படின்றது பகுதி, இந்த இத்து அப்படின்றது சந்தி, இந்தானது விகாரம். இதே போல தான் எல்லாத்துக்கும் எழுதணும். அடுத்து வரக்கூடிய இத்து வந்து எதில் வரும்? இடைநிலையில் வந்து இறந்த கால இடைநிலையில் வரக்கூடியது. அடுத்து இந்த ஊ, இந்த ஊ வந்து வினையச்ச விகுதி, ஊ வந்து வினையச்ச விகுதி. புரிஞ்சுதுங்களா? அடுத்து பாருங்க, பொழிந்த பகுதியை வந்து கட்டளை பொருளை சொல்லுங்க. பொழிந்த அப்படின்றது பொழி அப்படின்னு சொல்கிறோம். இந்து போன இது மாதிரியே இந்த வந்து இத்து பிராக்கெட்ல இந்துன்னு எழுதுகிறோம். அடுத்தது த, தாவை வந்து இத்து கூட்டல் ஆ அப்படின்னு எழுதுகிறோம். பொழி அப்படின்றது பகுதி. அடுத்து வரக்கூடிய இத் இத்து வந்து சந்தி, பிராக்கெட்டில் வரக்கூடிய இந்து ஆனது விகாரம். இந்த இத்து வந்து இறந்த கால இடைநிலை. அடுத்து வரக்கூடிய ஆ வந்து பெயரெச்ச விகுதி. இப்போது உங்களுக்கு பகுபத உறுப்பிலக்கணம் வந்து எப்படி பிரிக்கணும், எப்படி எழுதணும் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. கொடுத்துருக்க சொல்ல வந்து முதல்ல பிரித்து எழுதுனீங்கன்னா அதுக்கு ஒரு மார்க்கு, அதை எடுத்து எழுதும்போது அதுக்கு ஒரு மார்க்கு, மொத்தம் இரண்டு மதிப்பெண்கள். அடுத்த வீடியோவில் நம்ம மேலும் இருக்கக்கூடிய பகுபத உறுப்பிலக்கணங்களை பார்க்கலாம். இது அனைத்துமே பத்தாம் வகுப்பில் இருக்கக்கூடியது.